அம்மன் கோவில்கள்லாம் வந்து முளைப்பாரி வைத்து வழிபடுவாங்க இல்லையா சார்? இந்த முளைப்பாரியினுடைய தாத்பரியங்கள் என்ன சார்? அதே மாதிரி முளைப்பாரி வைத்து வழிபடுவதற்கான காரணம் என்ன சார்?
முளைப்பாரி. இந்த முளைப்பாரி என்றது ஒரு முக்கியமான ஒரு பண்டிகையில் சேர்க்கக்கூடியது. ஏன்னா ஆடி மாதத்தில் இந்த முளைப்பாரி, அதாவது வீட்டில் இருக்க பெண்கள் தன்னுடைய புருஷனோட இருக்கக்கூடிய இடங்களோட வழியில் நிலங்கள் நல்ல விளையணும், விளைஞ்சு அதுக்கான வழிமுறைகள் வரணப்போ எந்த விளைச்சல் வருதோ அதை முளைப்பாரியாக வச்சு ஒரு வழியாக பண்ணி இந்த 5 வாரம் ஆடி மாதம் இல்லை 4 வாரம் எப்படி வருதோ அதுக்கான வழிமுறைகள் பண்ணி அந்த வழிமுறைகள் மூலிமா அதை எடுத்துன்னு போயிட்டு முளைகள் வைக்கிறதுக்கு முன்னாடி இதை ஒவ்வொரு இடத்துலையும் நட்டுட்டு அதுக்கப்புறமா இவங்களோட முளை போடுறது தான் இந்த முளைப்பாரி. முளைப்பாரின்றது முளைன்றது விரை, பாரின்றது இடம். ஸோ இது ரெண்டுத்தையும் வழி பண்ணிட்டு தான் முளைப்பாரின்னு சொல்லி அதுக்கு வச்சுருக்காங்க. அந்த முளைப்பாரி வளர வளர ஸோ இவங்களோட இலமும் வழியும் வளரும். அது இல்லாமல் அந்த விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரியா இது நல்ல பெரிய அமோகமான வளர்ச்சியில் வரணும், மகமாக நல்லா வளரணுன்றனால பெண்கள் வந்து தன்னோட கையில் ஏந்தியோ இல்லை தலையில் வச்சியோ இறைவனை வேண்டி, அது பர்டிகுலராக அம்மன், அதுவும் கருமாரி அம்மன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இறைவனை வேண்டி செயல் பண்ணி அம்பாளுக்கு அது வழியாக செலுத்துகிறப்போ அந்த பலம், மனதோட பலத்தில் அந்த விவசாயி எந்த காரணத்தும் கூட அது கெட்டு போகாமல், எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அடிச்சுன்னு போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு பலத்தை எடுத்துக்கு செய்கிறது தான் இந்த முளைப்பாரியோட வழிபாடு. இது ஒரு திருவிழாவே கொண்டாடுவாங்க. சில மாநிலங்களில் பார்த்திங்கன்னா இது திருவிழாவே கொண்டாடுவாங்க. மதுரை, தேனி, கம்பம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு திருவிழா போலே கொண்டாடி அம்பாளுக்கு செலுத்தி இந்த முளையோட வழியை எடுத்து போய் அங்கங்கே நட்டு செயல் பண்ணி அப்புறம் இவங்களோட எது பண்ணணுமோ விவசாயத்துக்கு அதுக்கான வழி பண்ணுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு வழியை இருக்கின்றதை சொல்கிறாங்க.